தாம்பரம் அருகே விபத்தை ஏற்படுத்தும் சர்வீஸ் சாலையை சீர்படுத்த வலியுறுத்தி மூத்த குடிமக்கள் சாலையில் படுத்து நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை தாம்பரம் அடுத்த குரோம்பேட்டை மேம்பாலத்தின் கீழ் இருபுறம் உள்ள சர்வீஸ் சாலையில் மின்வாரியம் சார்பில் மின் கேபிள் புதைக்கும் பணி கடந்த 3 மாதத்திற்கு முன்னர் முடிவடைந்த நிலையில் குன்றும் குழியுமாக தோண்டப்பட்ட சாலையை மீண்டும் செப்பனிட மின்வாரியம் சார்பில் நெடுஞ்சாலைத்துறைக்கு 4.5 கோடி ரூபாய் வழங்கியும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், இதனால் மழைக்காலங்களில் குன்றும் குழியுமாக உள்ள சாலைகளில் மழைநீர் தேங்குவதால் வாகன ஓட்டிகள் விபத்தில் சிக்கி வருவதாகவும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை கண்டித்து மக்கள் விழிப்புணர்வு சங்கம் சார்பில் மூத்த குடிமக்கள் சர்வீஸ் சாலையில் படுத்துக் கொண்டு நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மெத்தன போக்கு காட்டினால் இதேபோல் நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக எச்சரிக்கையும் விடுத்தனர்.
GST road news ஞாயிறு தோறும் 40,000 வாசகர்களின் வாசல்களை சென்றடையும் ஒரே உள்ளூர் வார நாளிதழ். உங்களின் வீட்டை வாடகைக்கு விட வேண்டுமா? புதிய பழைய தனி வீடு விற்பனை செய்ய வேண்டுமா? புதிய பழைய அடுக்குமாடி குடியிருப்புகள் விற்க வேண்டுமா? வேலைக்கு ஆட்கள் தேவையா? உங்கள் புதிய நிறுவனங்களின் வியாபாரத்தை பெருக்கிக் கொள்ள GST road நியூஸில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள்.
சாலையை
குரோம்பேட்டை சர்வீஸ் சாலையை,
குரோம்பேட்டை சர்வீஸ் சாலையை,
குரோம்பேட்டை சர்வீஸ் சாலையை, நெடுஞ்சாலைத்துறையே,
சர்வீஸ் குரோம்பேட்டை சர்வீஸ் சாலையை,
குரோம்பேட்டை சர்வீஸ் சாலையை பாத்தியா பாத்தியா?
பாத்தியா பாத்தியா 4.5 கோடி என்னாச்சு?
4.5 கோடி என்னாச்சு?
ஏப்பம் விட்டாச்சா?
ஏப்பம் விட்டாச்சா?
ஏப்பம் விட்டாச்சா?
ஏப்பம் விட்டாச்சா?
சாலை நிலையை பாத்தியா?
சாலை நிலைய பாத்தியா? சர்வீஸ் ரோடு சாலை நிலைய பாத்தியா?
கேட்டியா?
ஏன்னு கேட்டியா?
ஏன்னு கேட்டியா?
ஏன்னு கேட்டியா?
கருணை இருக்குதா? கருணை
நெடுஞ்சாலைத்துறையே, நெடுஞ்சாலைத்துறையே, சாலை நிலைய பாத்தியா?
சாலை நிலையை பாத்தியா? ஏன் என்ன கேட்டியா?
ஏன்னு கேட்டியா?
மக்கள் படும் துயரத்தை
விபத்துக்கெல்லாம் நடக்குது. பாத்தியா பாத்தியா? ஒண்ணு நடக்கல, வரிய மட்டும் வாங்குற. நெடுஞ்சாலைத்துறையே, நெடுஞ்சாலைத்துறையே, ஹைவேஸ் நிர்வாகமே, பாத்தியா பாத்தியா?
பாத்தியா பாத்தியா? மோசமான சாலையை,
மோசமான சாலையை.
எங்க குரல் கேக்குதா?
எங்க குரல் கேக்குதா?
தூங்குற தூங்குற நெடுஞ்சாலைத்துறையே,
தூங்குற தூங்குற நெடுஞ்சாலைத்துறையே, பாத்தியா பாத்தியா?
செப்பனிடு செப்பனிடு உடனடியாக செப்பனிடு.
செப்பனிடு செப்பனிடு, உடனடியாக செப்பனிடு.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.